ஐயா வந்து சொல்லியிருக்காருங்க, சாமானிய தொண்டன் கூட முதலமைச்சர் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. அதை வந்து முன்னிலையில வச்சுதான் இப்போ வந்து பொறுப்புல வந்திருக்கு. இப்போ நானும் ஒரு சாதாரண தொண்டை தான். எனக்கு வந்து பெரிய பொறுப்பா ஒன்றிய செயலாளர் பொறுப்பா வெங்கடேஷ் அவர்களோட தலைமையில எனக்கு அந்த பொறுப்பு கிடைச்சிருக்கு. சாதாரண தொண்டை 20 வருஷமா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த குதிரை பாலாஜி, எந்த பொறுப்புலையும் இல்லாத குதிரை பாலாஜி இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தலைமையை ஏற்று வந்திருக்கிற. அப்படி நம்ம கழக பொதுக்குழு உறுப்பினர் வெங்கடேஷ் அவர்களை தலைமையிலையும் ஐயா தலைமையிலையும் நல்ல பொறுப்பாக கிடைக்குங்கிறத இந்த நல்ல நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
15 வருஷம் ஓட்டத்துக்கு உண்டான மரியாதை இப்போ எங்களுக்கு இல்லை. எனக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, என்னை சார்ந்த யாருக்குமே இல்லை. திரும்பவும் பொறுப்பு வந்து பழைய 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 ஆள், பழைய கட்சிக்காரர் அப்படிங்கிற அங்கீகாரத்தில் தான் கொடுக்குறாங்களே ஒழிய, என்னதான் மூச்சை கட்டிட்டு ஓடினாலும் புதுசாக வர இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் என்னுடைய ஒரே காரணம். நான் எந்த கட்சிக்கு எந்த இதையும் வந்து நான் சுட்டி காட்டவும் இல்லை, யாரையும் வந்து தவறுதலாக கூற விரும்பல. பழைய கட்சி புதிய கட்சிக்காரருக்கும் புதிய இளைஞர்களுக்கு அங்கீகாரம் இல்லைங்க.
இப்போ தொடர்ந்து இப்போ நீங்கள் திமுகவில் வந்து நீங்கள் வந்திருக்கீங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய ஆதரவு வருவாங்களா? இந்த மாதிரி யாராவது வர வாய்ப்பு இருக்கு?
இப்போ சுமார் 200 பேர் இருப்பாங்க. இப்போ 200 பேர் இருப்பாங்க. ஒரே நாளில் ஒரே கல்லில் எல்லா மாங்காய் மரத்தினுடைய மாங்காயும் கீழே விழுவாது. கட்டாயமாக இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள 1000 மாங்காய் அடிப்பேன். ஒரு மாத காலத்துக்குள்ளே இது மேலும் மேலும் போகும்.
நீங்கள் திமுக என்ன பொறுப்பில் இருந்தீங்க?
பொறுப்பு கொடுத்தா கொடுக்காது தானே பிரச்சனையே.
பொறுப்பு அங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆளுகளுக்கு மட்டும்தான் கிடைக்குங்க அங்கே.